வணக்கம். இப்போ தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் ஒரே பேச்சா இருக்கிற விஷயம் வரப்போற 2026 பொங்கல் பரிசு பத்தி தான். தமிழ்நாடு அரசாங்கம் ரேஷன் கார்டு வச்சிருக்கிற எல்லாருக்கும் பணம் கொடுக்க போறாங்கன்னு ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. ஆனா இந்த அறிவிப்பை சுத்தி எல்லாரும் மனசுலயும் ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
அதுதான், பரிசு தொகையை 3000 ரூபாயா இல்லை 5000 ரூபாயா? இந்த ஒரே ஒரு கேள்விக்கு பின்னால இருக்கிற அரசியல் கணக்குகள் என்ன, அரசாங்கத்தோட பொருளாதார நிலைமை என்னங்கிறத பத்தி தான் இந்த அலசல்ல நாம ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
முதல்ல நாம ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். இது வெறும் பொங்கல் பண்டிகைக்கு கொடுக்கிற ஒரு பரிசு மட்டும் இல்ல. வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சு ரொம்ப கவனமா திட்டமிட்ட ஒரு அரசியல் மற்றும் பொருளாதார மூவ் இது. இங்க மக்கள் எதிர்பார்ப்புக்கும் அரசாங்கத்தோட கணக்குகளுக்கும் நடுவுல ஒரு பெரிய செஸ் கேமே நடந்துட்டு இருக்கு.
சரி, ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வருவோம். பரிசுத்தொகை எவ்வளோ இருக்க போகுது? எங்களுக்கு கிடைச்ச சில தகவல்கள் படி 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கு ஒரு 80ல இருந்து 90% வாய்ப்பு இருக்காம். ஆனா மக்கள் மத்தியிலயோ 5000 ரூபாய் கிடைக்கணும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் ஏன் 3000 ரூபாய் தேர்ந்தெடுக்கலாம்? அதுக்கு பின்னாடி என்ன?
இப்ப நாம இந்த 3000 ரூபாய்க்கான கணக்கை பத்தி பார்க்கலாம். இந்த முடிவுக்கு பின்னால ரொம்ப வலுவான பொருளாதார காரணங்கள் இருக்கு. அரசாங்கம் ஏன் இந்த தொகையை தேர்ந்தெடுக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு இப்ப பார்ப்போம்.
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.25 கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கு. அதாவது 2.25 கோடி குடும்பங்கள். இவங்க எல்லாருக்கும் பணம் போய் சேரணும். இது சாதாரண விஷயம் இல்ல. மாநிலத்தோட ஒட்டு மொத்த குடும்பங்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிதி நடவடிக்கை இது.
இப்ப ஒரு சிம்பிள் கணக்கு போடுவோம். ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபாய் கொடுத்தாலே அரசுக்கு 6750 கோடி ரூபாய் செலவாகும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய தொகை இதுன்னு. இதுவே மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி 5000ன்னு வச்சுக்கிட்டா செலவு கிட்டத்தட்ட டபுள் ஆகி 11,250 கோடி ரூபாயை தொடும். ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் மட்டும் 4500 கோடி. இப்ப இருக்கிற நிதி நிலைமையில இது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய மலை மாதிரி தான்.
அதனால தான் அரசாங்கம் இந்த 3000 ரூபாயை நியாயப்படுத்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டை முன்னாடி வைக்கலாம். ஒன்னு, 5000 கொடுத்தா ரொம்ப பெரிய நிதிச்சுமை ஏற்படும் சொல்லுவாங்க. ரெண்டாவது, நாங்க ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை மூலியமா மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு தானே இருக்கோம், இது அதுக்கு மேல ஒரு ஸ்பெஷல் போனஸ் அப்படின்னு சொல்லி மக்களின் எதிர்பார்ப்பை சமாளிக்க முயற்சி பண்ணுவாங்க.
ஓகே, இந்த பொருளாதார கணக்குகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற அசல் ஆட்டமே வேற. அதுதான் 2026 தேர்தல் வியூகம். அதை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
இது ஒன்னும் புதுசு இல்ல, ஒரு தொடர்கதை மாதிரி ஆயிடுச்சு. ஞாபகம் இருக்கா? 2021 தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக 2500 ரூபாய் கொடுத்தாங்க. அப்போ எதிர்க்கட்சியா இருந்த திமுக என்ன சொன்னாங்க? 5000 கொடுத்திருக்கலாமேன்னு மக்கள் மனசுல ஒரு விதைய போட்டாங்க. இப்ப பாருங்க, அவங்களே ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்ப அவங்க போட்ட விதைக்கே அவங்க தண்ணி ஊத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இதுதான் பாலிடிக்ஸ்.
சுருக்கமா சொல்லணும்னா, இது வெறும் பணம் கொடுக்கிற விஷயம் மட்டும் இல்ல. இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம். ஓட்டுக்களை ஜெயிக்கிறதுக்கான ஒரு மனோதத்துவ யுத்தம்.
மக்களின் உணர்வுகளையும் தேவைகளையும் கரெக்டான டைம்ல தொட்டு அவங்க மனநிலைய தங்களுக்கு சாதகமா மாத்துற ஒரு டெக்னிக்.
சமீபத்துல அமைச்சர் ரகுபதி ஒரு மீட்டிங்ல சொன்னதுதான் இதுக்கு சரியான உதாரணம். முதலமைச்சரை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர்றதுதான் என் கடமைன்னு ரொம்ப ஓப்பனா சொல்லியிருக்காரு. இதுல இருந்தே தெரியலையா இந்த நடவடிக்கையோட அரசியல் நோக்கம் என்னன்னு? இது ஒரு நலத்திட்டத்தை தாண்டி தேர்தல் வெற்றிக்கான ஒரு நேரடி கருவியா பார்க்கப்படுது.
பொதுவாவே எந்த ஒரு அரசாங்கம் 5 வருஷம் ஆட்சி பண்ணாலும் கடைசி நேரத்துல ஒரு சின்ன அதிருப்தி வரும். அதை சரி பண்ணவும் தேர்தலுக்கு முன்னாடி மக்கள் மனசுல ஒரு ஃபீல் குட் ஃபேக்டரை உருவாக்கவும் தான் இந்த மாதிரி திட்டங்கள். விலைவாசி, வேலையில்லா திண்டாட்டம்னு பல பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்ட காலத்துல நம்ம கவர்மெண்ட் நமக்கு உதவுச்சுன்னு ஒரு நல்ல பேரை வாங்குறதுக்கான ஒரு முயற்சி தான் இது.
சரி, எவ்வளவு கொடுக்கறாங்கன்றது முக்கியம்னா அதை எப்படி அறிவிக்கிறாங்கன்றது அதை விட முக்கியம். ஏன் இவ்ளோ சஸ்பென்ஸ்? இதுக்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் பிளான் இருக்கு. அதை பத்தி பார்ப்போம்.
இது ஒரு பக்கவான அரசியல் திட்டம். ஃபர்ஸ்ட் கடைசி நிமிஷம் வரைக்கும் ரகசியமா வச்சுப்பாங்க. அப்போதான் மக்கள் மத்தியிலையும் மீடியாவிலையும் எவ்வளவு தருவாங்க, எப்போ தருவாங்கன்னு ஒரே பேச்சா இருக்கும். அப்புறம் கரெக்டான டைம்ல முதலமைச்சரே அந்த அறிவிப்பை வெளியிடுவார். அப்படி செய்யும்போது அதோட இம்பாக்ட் பல மடங்கு அதிகமா இருக்கும். முன்னாடியே சொன்னா எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணி அதோட வீரியத்தை குறைச்சிடுவாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரகசியம் எதுக்குன்னா, இத ஒரு அரசாங்கத்தோட சாதாரண நிர்வாக முடிவா காட்டாம முதலமைச்சரோட தனிப்பட்ட அக்கறையில கொடுக்கிற ஒரு பரிசா மக்கள் மனசுல பதிய வைக்கிறதுக்கு தான். அந்த எமோஷனல் கனெக்ட் தான் உங்களுக்கு முக்கியம்.
சரி, பணம் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா எப்படி? கையில காசா கொடுப்பாங்களா இல்ல பேங்க் அக்கவுண்ட்ல போடுவாங்களா? ரெண்டுக்குமே பிளஸ் மைனஸ் இருக்கு. கையில காசா வாங்கும்போது நமக்கு டைரக்டா கவர்மெண்ட்ல இருந்து பரிசு கிடைச்சிருக்குன்னு ஒரு ஃபீல் வரும். ஆனா பேங்க் டிரான்ஸ்ஃபர்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும், அரசாங்கத்துக்கும் வேலை ஈஸி.
ஆனா இங்க லாஜிக்கை விட பாலிடிக்ஸ் தான் முக்கியம். அதனால மக்கள் கையில நேரடியா பணத்தை கொடுத்து அந்த சைக்கலாஜிக்கல் இம்பாக்டை உருவாக்கத்தான் அரசாங்கம் முயற்சி பண்ணும். அதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு.
ஓகே, பணம், அரசியல், தேர்தல்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனா ஒரு சிட்டிசனா நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்னு இருக்கு.
இப்பெல்லாம் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்னு, அதாவது டிபிடின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அரசாங்கத்தோட எந்த உதவியா இருந்தாலும் வெளிப்படையா நேரடியா மக்கள் பேங்க் அக்கவுண்ட்டுக்கே போயிடும். அப்படி இருக்கும்போது ஏன் இன்னும் கையில பணம் கொடுக்கறதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? வெளிப்படைத்தன்மையை விட அந்த மனோதத்துவ தாக்கம் ஏன் பெருசா பார்க்கப்படுது?
இந்த மாதிரி திட்டங்கள் நம்ம உடனடி தேவைக்கு உதவுதா, இல்ல ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணத்தை எதிர்பார்க்கிற ஒரு பழக்கத்தை நமக்குள்ள உருவாக்குதா? இது ஒரு தடவை கொடுக்கிற உதவியா இல்ல ஒரு வாடிக்கையா மாறிடுமா? கடைசியா நீங்க தான் யோசிச்சு சொல்லணும். இந்த பொங்கல் பரிசு உண்மையிலேயே மக்களோட அத்தியாவசிய தேவைக்கு கொடுக்கிற ஒரு உதவியா, இல்ல அவங்களோட ஓட்டுகளை வாங்குறதுக்கான ஒரு அரசியல் பரிவர்த்தனையா? இது மக்கள் நலனா இல்ல ஓட்டு வங்கிக்கான முதலீடா? உங்க கருத்து என்ன?